நம்ம இன்றைக்கி சோயா பால்ஸ் வச்சு நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொடுக்குறேன், செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கொத்துக்கறின்னு சொல்லுவோம்ல, ஆட்டுக்கறியில் வந்து கொத்துக்கறின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரிக்கு கொஞ்சம் நேரம் நான் கூடவே வந்து நம்ம இதில் வெண்ணெய் இப்போ இந்த சோயா பால்ஸை வந்து நம்ம போட்டு வச்சுட்டு நம்ம கையில் இது பண்ணு. ரொம்ப மிக்சியில் போட்டுறாதீங்க, மிக்சியில் போட்டால் ரொம்ப இதாயிரும். இப்படி கையில் பண்ணினாலே பாருங்கள் நல்லா ஒரு இப்படி ரொம்ப ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப இது இல்லாமல் நல்லா உடச்சி விடணும். இப்படி உதிரியாக சோயா பொடிமாஸ் பண்ணுறதுக்கு ஆயில் போட்டுக்கிடுவோம். இதை நல்லா அதில் வதக்கணும். இந்த சோயா இதை வந்து பாருங்கள் நல்லா நம்ம வந்து உதுத்து வச்ச மாதிரிக்கு நல்லா இது பண்ணிக்கணும். மிக்சிலையும் போடலாம், ஒரு சுற்றி சுற்றி இது பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா நம்ம கையினாலேயே நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். இது நல்லா சூடாகட்டும். இந்த சூடானதில் வந்து பெருஞ்சீரகம், கொஞ்சம் பட்டை, நம்ம கொத்துக்கறி பண்ணுற மாதிரியே நம்ம பண்ணிடணும். இதை நம்ம விரத நாட்களில் சாம்பாருக்கு இந்த இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா வெடிக்கட்டும். பட்டை சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். வெங்காயம், நல்லா வந்து இதை வதக்கிக்கிறோம். இந்த இதை வதக்கிட்டு இதில் வந்து நம்ம அந்த சோயாவை போட்டுருவோம். அதில் இதை ரொம்ப பொடிசாக கட் பண்ணிடாதீங்க. எனக்கு மிக்சியில் ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் இப்படி இதாக நம்ம கொத்துக்கறி வந்து நம்ம எப்படி நம்ம இது பண்ணுவோமோ அந்த மாதிரி இது பண்ணிக்குவோம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குருவோம். போட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்குருவோம்.
இது நல்லா அந்த உப்பும் இந்த மஞ்சள் தூளும் அந்த அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கிறோம், இப்போ பிரட்டி விட்டுக்கிடுவோம். இது மாதிரி அந்த கறி வந்து நம்ம வந்து இந்த பொடி மாஸ் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த விரத நாட்களில் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா எல்லோரும் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டுக்கிடுவோம். மிளகாய் தூள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பவுடர். அவ்வளோதான் இதுக்கு. இது கடைசியில் இறக்கும் போது கொஞ்சம் லெமன் போட்டு இறக்கிக்கிறலாம். உப்பு மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது நல்ல சுருளை வந்து வறுத்துக்கிறணும். நல்லா நல்லா அந்த தண்ணி சத்தம் போகிற முடிய நம்ம வந்து நல்லா வதக்கணும். இது பாருங்கள், நம்ம கொத்துக்கறி செய்கிற மாதிரிக்கே நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் அந்த மணமாகவும் நல்லா இருக்கும். இந்த தண்ணி சத்தம் அடங்குற முடியும். அவ்வளோதான், இவ்வளோதான் பாருங்கள். இன்னும் ரொம்ப நெய்ஸாக அரைச்சிடாதீங்க. அரைச்சிட்டிங்கன்னா அது நல்லாவே இருக்காது. இதில் வந்து கொஞ்சம் லெமன் லாஸ்ட்டு நம்ம இறக்கும் போது கொஞ்சம் லெமன், ஒரு 2-3 சொட்டு லெமன் விடுங்க, ரொம்ப விட்டுற வேண்டாம். அவ்வளோதான். இதை நல்லா ஒன்றா வதக்கிட வேண்டியதுதான். கொஞ்சம் கலர் மாறட்டும் நல்லா. பாருங்கள், நல்லா வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா சுத்தமாக சுருள வறுத்துக்கிடுவோம். அப்படியே நம்ம வந்து அந்த கொத்துக்கறி செஞ்ச மாதிரிக்கே இருக்கும் இந்த சோயா பொடிமாஸ். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா செஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.